வாங்க சம்மந்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆமா ஆமா, எல்லாரும் நல்லா இருக்காங்க. அவளுக்கு பால் கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும். அவங்க சித்தி வேற பால் கொழுக்கட்டை செஞ்சாலா அக்கா அதை கொண்டு கொடுத்துருன்னா, நானும் அவளுக்கு பிடிச்ச தட்டை கை முறுக்கு எல்லாம் வாங்கினேன். சரி கொடுத்துட்டு 6 மாசம் ஆயிடுச்சுல்ல, 6 வகை சாதம் பண்ணணும். அதான் என்னைக்கு செய்யலாம் என்ன எப்படின்ட்டு கேட்டுட்டு போலான்னு வந்தேன். பார்த்தீங்களா, நாள் போறதே தெரியல, 6 மாசம் ஆயிடுச்சு. துளசிக்கிட்ட கேளுங்க, என்னைக்கு வரணுமோ எடுக்குமோ உங்க விருப்பம். அப்படி சொன்னா எப்படி? நீங்களா நல்ல நாளா ஒன்று சொன்னீங்கன்னா எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்துருவோம். அதான் கேட்டுட்டு போவோம். எத்தனை வாட்டி சொல்லுவீங்க என்ன ஏதுன்னு தெரியணும்ல. எல்லாரையும் கூட்டி பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ தான் கடை திறப்பு எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணியாச்சு. சும்மா ஒரு ஆளையா கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்னு வைங்களேன், கண் பேர் விழுந்துரும். சீமந்தத்துக்கு ஒரு ஐடியா நம்ம பெருசா பண்ணலாம். இப்போ நம்ம வீட்டுக்கு மட்டும் சாப்பாடு வச்சுக்கோங்க போதும். இந்த துளசியை கூட்டிட்டு வர்றேன். வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆ வாரம்மா, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? வீட்டுக்காரர் என்ன வேலைக்கு போயிட்டாராக்கும்? ஆ போயிட்டாருமா. வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்பாவையும் கூட்டிட்டு வர வேண்டியதானம்மா? இல்ல பொன்னி, முன்ன மாதிரி இல்ல. இப்போ எல்லாம் எங்கிட்டு வரனாலும் ஆச்சப்படுதாரு, நீ போயிட்டு வா நீ போயிட்டு வரேன்ட்டு. மகளுக்கு பிடிக்குமேனு எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. அதான் கொடுத்துட்டு பிள்ளைய பார்த்துட்டு போமேன்னு வந்தேன். ஐயோ அப்படியா? நானும் பழம் கார வகை எல்லாம் பையனே கொண்டு வந்திருக்கிறத பார்த்தா ஏதோ விசேஷம் போல வீட்டுல அப்படின்னு நினைச்சேன். அது வேற ஒண்ணும் இல்லம்மா, நீ வீட்டு தெரியாம கல்யாணம் பண்ணிட்ட பத்தியா, உங்க வீட்லயே உன்னை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால வந்து பார்க்க மாட்டாங்கல்ல யாரும். நான் என் பிள்ளை வந்து பார்க்கறது உனக்கு புதுசா தான் தெரியும், பெருசா தான் தெரியும். இங்க பாரு, இப்படியே இருக்காத. இப்போதைக்கு யாரும் வேணாம் யாரும் வேணாம்னு இருந்துக்கலாம். நான் பிள்ளை உனக்கு கொண்டாந்த குட்டி ஆயிட்டுன்னு வையேன், அம்மா அப்பா கண்டிப்பா தேவை. அதனால அவங்க பேசாத நீ பேசி எடுத்து இரி. என்ன உன்ன மாதிரிதான் எங்க வீட்டு பக்கத்துலயும் ஒரு பிள்ளை, அம்மா அப்பா நல்ல மாப்பிள்ளையா பார்க்காக. இல்ல நான் பிடிச்சவனை தான் கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிருச்சு. இன்னைக்கு பார்த்தா அது ரொம்ப கஷ்டப்படுது. அம்மா வீட்லயும் சொல்ல வழி இல்ல, மாப்பிள்ளை வீட்லயும் பேச வழி இல்லாம, சாப்பாட்டுக்கும் இல்லாம கஷ்டப்படுது. நல்ல வேளை கடவுள் உனக்கு அந்த கஷ்டத்தை வைக்கல, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கோ. இல்லம்மா, எனக்கு அந்த நிலைமைனா வராது. நான் ஒன்றும் யாரோ எவரையோ கல்யாணம் பண்ணலையே, என் சொந்த அத்தானை தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அவர் என்னைய நல்லா பாத்துக்கிட்டாரு. வசதி வாய்ப்பு இல்லாட்ட என்ன, மனசுல அவர் தங்கம். அவரை மாதிரி யாரும் வந்துவிட மாட்டாங்க. எங்க வீட்டுல எப்பேற்பட்ட மாப்பிள்ளை பார்த்து என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா கூட நான் எம்பிட்டு சந்தோஷமா இருக்க மாட்டேன். என் முகம் கோணாம நடந்துக்குவாரு. என் முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாரு நான் என்ன மனநிலை இருக்கேன்ட்டு. சரிம்மா சரி, ரொம்ப சந்தோஷம்தான்.
சரி பொன்னி, நான் சொன்னது தப்பா எடுத்துக்காத என்ன? உன் நல்லதுதாம்மா சொன்னேன். என்னைக்கும் அம்மா அப்பா தயவு இல்லாம முடியாது எதுக்கும். என்ன நாளைக்கே ஒரு குழந்தை குட்டி நானா கூட அம்மா அப்பா இருந்தா தான் ரொம்ப நல்லது. அதுக்கு தான் சொன்னேன், எதுவும் நினைச்சுக்கிடாத. இல்லம்மா, நான் அப்படி எதுவும் நினைக்கல. என்னம்மா வந்தவனே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்ட போல இருக்கு. என்ன அப்பா வரலையா? மதனை கூட்டிட்டு வரலாம்ல. துளசி எப்படி இருக்க? நல்லா இருக்கியாம்மா? ஏம்மா என் பிள்ளைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. குழந்தை உண்டானா முகத்துல ஒரு அழகு வரும்னு சொல்லுவாங்க, அது சரியாத்தான் இருக்குது. முகம் நல்ல பள பள பளன்னு செவ செவன்ல இருக்குது. சித்தி உன்னை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டா. அவளுக்கு ஒரே பல்லு வலி, அதான் வர முடியலக்கா. இந்த பால் கொழுக்கட்டையே துளசிட்ட கொடுத்துருங்கன்னு கொடுத்து விட்டா. சுட சுட இருக்கு ஹாட் பாக்ல. என்ன சாப்பிடு, உனக்கு பிடிக்குமேன்னு அப்பா என்னத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா தெரியுமா? இந்தா 2 பை நிறைய இருக்கு. உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுமா, வாங்கிட்டு வர்றேன். அம்மாவையும் மகையெல்லாம் இப்படி பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நமக்கெல்லாம் இப்படி ஒரு பாக்கியம் கிடைக்குமா? அம்மா நம்ம குழந்தை உண்டா வருவாங்களா? பேசிட்டாங்க அப்பாவுக்கு தெரியாம. இந்த மாதிரி பார்க்க வருவாங்களா? நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்களா? இல்ல இதெல்லாம் ஒரு கனவாவே முடிஞ்சிருமா? என்னம்மா நீ, உனக்கு கொஞ்சம் கூட விவரமே இல்லையா? எப்ப பாரு வந்தாலும் பொண்ணு ஏதாவது சொல்லி சீண்டிக்கிட்டே இருக்க. ஏன் அவ உனக்கு அப்படி என்னதான் பண்ணா? பாவம் இல்ல, அன்பா தானே பேசுறா. ஆமா நல்லா தான் அன்பா பேசுறா. குழந்தை உண்டான பிள்ளைக்கு பிடிக்குமே ஆசை ஆசையெல்லாம் வாங்கிட்டு வந்தா எதுவும் விசேஷமானு கேட்டு கண்ணு வைக்க. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புல பிறகு சேராம போயிட்டுனா அதான் 2 கொடுத்தேன். இங்க பாருங்கம்மா, நீங்க பொண்ணு எப்படிலாம் நோஸ் கட் பண்ணி பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவ வேற நான் வேற கிடையாது. இந்த வீட்டுல 2 பேரும் அக்காலும் தங்கச்சி மாதிரி தான் இருக்கோம், இருந்துட்டு இருக்கோம், எப்பவும் இருப்போம். நீங்க அதை இதையும் சொல்லி அவ மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. பாவம் அவளே அம்மா அப்பாட்ட பேச முடியலையே பார்க்க முடியலையேன்னு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்கிறது எனக்கு தெரியும். நீங்க எப்படிலாம் பேசாதீங்கம்மா, தப்பு. என்ன அப்படி அவளை பேசக்கூடாததா பேசினேன்? என்ன அவன் அம்மா அப்பாட்ட பேசி எடுத்து இருமா அப்படின்னேன். ஏன் நான் சொன்னது என்ன தப்பு இருக்கு? நாளைக்கே குழந்தை உண்டாகாம இருக்கப்புறம் அவ அம்மா வந்து பார்க்க வரணும் எடுக்கணும் அவளுக்கு ஆசை இருக்காது. இப்பவே பேசி எடுத்திருந்தானே சண்டையெல்லாம் மறந்து அவங்களும் வருவாங்க, இவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதைத்தான் சொன்னேன். நான் எது சொன்னாலும் உனக்கு தப்பாதான் தெரியும். சரி அதை விட்டு தொலை. உனக்கு 6 வகை சாதம் செஞ்சு போடணும்னு ஆசையா இருக்கு. அதான் என்னைக்கு போடலாம், எத்தனை பேரை கூப்பிட போறாங்க, என்ன ஏதுன்ட்டு கேட்டு போகதான் வந்தேன். அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போலான்ட்டு. வாரேடி, 6 வகை சாதம் போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. சீமந்தத்துக்கு தான் கூட்டிட்டு போகணும். இப்ப வேணா வரியா கையோடி? ஒரு 10 நாள் நின்று நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம்ல. நம்ம வீட்லயே தான் குளுகுளுன்னு ஏசி ரூம் இருக்கு. இங்க என்ன உனக்கு வசதி வாய்ப்பு இருக்கு, வாயேன்.
அட போமா நீ, எப்ப பாரு வீட்டுக்கு வா வீட்டுக்கு வான்ட்டு. நாளை கழிச்சு செக்கப் வேற இருக்குது. இப்பெல்லாம் வர முடியாது. அதெல்லாம் முன்ன மாதிரி இல்லை, ரொம்பவே டயர்டா இருக்குது. உக்காந்தா நிக்க முடியல, நின்னா உட்கார முடியல, நடந்துட்டே இருக்கணும் போலயே இருக்குது. படுத்தா தூக்கம் கூட வர மாட்டேங்கி, ஒரு மாதிரியா டயர்டாவே இருக்கு. இப்போம்லாம் என்னால் வர முடியாது. ஒரேடியா நான் சீமந்தத்துக்கே வந்துக்கிறேன். எப்படி வந்தாலும் 3 மாசம் ஆகி தானே இங்க கொண்டு விடுவேன். அவங்க சொன்னது ஒரு விதத்துல சரியா தான் சொன்னாங்க. நம்ம அம்மா நம்மகிட்ட பேசி எடுத்து நம்ம அம்மா அப்பா சம்மதத்தோடி நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தா கண்டிப்பா அம்மா அப்பா நம்மளை பார்க்க வந்திருப்பாங்கல்ல, நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருப்பாங்கல்ல, நமக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்ல. நம்ம அத்தான் நம்மளை எப்படி சந்தோஷமா பார்த்துக்கிட்டாரு, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அம்மா அப்பா பார்க்க முடியலன்னு ஒரு ஏக்கம் என் மனசுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. கடவுளே, நான் பண்ணது அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே, ஊர்ல உலகத்துல நடக்காததா? எங்க அப்பா என் முகத்தை பார்த்து கூட பேச மாட்டேக்காரு. நான் இங்கிட்டு என்ன அங்கிட்டு மாற போயிருந்தாரு. அம்மா தான் பாவம் அப்பாவுக்கு தெரியாம பேசுறாங்க. எனக்கும் ஆசை இருக்கும்ல எங்க அப்பா பார்க்கணும் பேசணும்ட்டு. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்? இவங்க சின்ன பிள்ளைல பேசினவங்கள தான் நான் கட்டியிருக்கேன். இதுக்கு இவ்வளவு வைராக்கியமா இருப்பாங்க. என் மேல எங்க அப்பா கொஞ்சம் கூட பாசமே இல்லை. பாசம் இருந்தா இதுக்கு முன்னாடி பார்க்க வந்திருக்க மாட்டாரு. கடவுளே, எங்க அம்மா அப்பா கூடிய சீக்கிரம் என்ன மட்டும் இல்லை என் அத்தானையும் ஏத்துக்கணும், அவர்கிட்டையும் பேசணும், அவரையும் மதிக்கணும். நீதான் எனக்கு துணையா இருக்கணும்ப்பா.
என்னாச்சு? பொண்ணு அழுதுட்டு உட்காந்துருக்கா, என்ன பிரச்சனைன்ட்டு தெரியலையே. அம்மா எதுவும் சொல்லிருப்பாங்களா? சகஜமா இவ அழுற ஆளே இல்லையே. எது சொன்னாலும் இடித்தாங்க மாதிரி நிப்பா. அவளே அழுறானா என்ன இருக்கும்? பொன்னி, என்ன தனியா வந்து உட்காந்துருக்க? அம்மா இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க நீ? என்ன உடம்பு எதுவும் முடியலையா? ஹாஸ்பிட்டல் எதுவும் போமா?
என்ன நான் அழுறேனா? இல்ல தான், கண்ணுல தூசி விழுந்துருச்சா அதான் கசக்கிட்டு இருந்தனே, அதான் உனக்கு அழுத மாதிரி தெரிஞ்சிருக்கும். நான் ஏன் தான் அழ போறேன்? அன்பான புருஷன், அழகான குடும்பம், இதை விட எனக்கு என்ன வேணும்? அழுதா நம்மள அழுக.
ஏய் பொன்னி, பொய் சொல்லாத. நீ அழுதுட்டு தான் இருந்த. நீ அவ்வளவு சீக்கிரம் அழமாட்டியே. ஏன் என்னாச்சுமா? அம்மா எதுவும் சொன்னாங்களா? என்ன சொல்லுடி, சொன்னா தானே தெரியும்.
ஐயோ இல்லைங்க, நான் ஏன் அழ போறேன்? கண்ணுல தூசி விழுந்துருச்சுன்னு சொல்றேன்ல.
இல்ல இல்ல, நான் நம்ப மாட்டேன். ஏன் பொன்னிய பத்தி எனக்கு தெரியாது. என்னம்மா என்ன எதுவும் பிரச்சனையா? உடம்பு எதுவும் முடியல சொல்லு பொன்னி, ஹாஸ்பிட்டலாலும் போயிட்டு வரலாம். என்னம்மா என்ன கனவு எதுவும் கண்டியா?
இல்லத்தான், வீட்டு நினப்பாவே இருக்குது. அம்மா அப்பாவை பார்க்கணும் போல இருக்கு, அதுதான், வேற எதுவும் இல்லத்தான்.
பொன்னி வருத்தப்படாதானே, எதுனாலும் என்கிட்ட சொன்னாதானே எனக்கு தெரியும். நேத்து நான் பேசின நினைச்சு என்ன தப்பா நினைச்சிட்டியோ? ஏதோ கோவத்துல பேசிட்டேம்மா, மனசார நான் பேசல. என்ன உன்னை பத்தி எனக்கு தெரியாது. என்னை விட என் குடும்பத்தை அதிகமா நினைக்கிறவ நேசிக்கிறவ நீ மட்டும்தான் பொன்னி. நான் வேணா அத்தைக்கு வேணா போன் போட்டா நம்ம ரெண்டு பேரும் கோயில்கிட்ட வேணா போவோம், அத்தைகிட்ட பேசிட்டு வருவோமா? சரியா?
இல்லைங்க, அதெல்லாம் வேணாம். அக்காவை அம்மா பார்க்க வந்தாங்கல்ல, அதான் நமக்கும் நாளைக்கு குழந்தை உண்டானா நம்ம அம்மா அப்பா நம்மளை பார்க்க வருவாங்களா அப்படி இப்படின்னு மனசுக்குள்ள பல எண்ணம், அதான் அழுதுட்டேன், வேற எதுவும் இல்லத்தான்.
கவலைப்படாத பொன்னி, வாழ்க்கை இப்படியே இருந்து இப்படியே போயிட போறது இல்ல. கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றம் கிடைக்கும். கவலைப்படாதானே. அத்தையும் மாமாவும் கூடிய சீக்கிரம் உன்னை பார்க்க வரத்தான் போறாங்க. எனக்கே உன்னை பார்த்தா சங்கடமா இருக்குது, அழுதுட்டு இருந்தியே. அழாதடி, எதுனாலும் என்கிட்ட சொல்லுன்னு. எப்பவும் போல என் பொண்ணி சிரிச்சு எடுத்து நல்ல கோபக்காரியா சண்டை கோழியா இருந்தாதான் எனக்கு பிடிக்கும். அழுதுட்டு இருந்தா சிரியேன்.
நான் சிரிச்சுட்டு தான் இருக்கேன், போதுமா? ஆமா, இந்நேரம் நீ வர மாட்டியே, இப்பதானே போய் முக்கால் மணி நேரம் இருக்கும், அதுக்குள்ள வந்திருக்க. என்னத்தா எதுவும் எடுக்க வந்தியா?
ஆமாமா, பாஸ்புக் அண்ணன் எடுத்துட்டு வர சொன்னா அதான் எடுக்க வந்தேன். நல்ல வேளை எடுக்க வந்தது நல்லதா போச்சு. இல்லாட்டி நீ பாட்டு தானே இப்படி தனியா இருந்தா அழுதுட்டே இருப்ப. எனக்கு என்ன தெரியும், நீ இங்க போய் அவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். நான் போனதுக்கு அப்புறம் அழுதுட்டு இருக்கதும் சோகமா இருக்கிறதும் எனக்கு தெரியுமா என்ன? இங்க பாரு, அத்தாண்ட எப்பவும் எதையும் மறைக்க கூடாது, சரியா? கவலைப்படாத, நீ நினைக்கிற மாதிரி கூடிய சீக்கிரம் ஒரு நாள் மாறதான் போகுது. ஆமா, கொஞ்சம் முன்னாடி ஏதோ சொன்னில்ல, அதான் இந்த குழந்தை இழந்த அப்படின்ட்டு. அத்தான் போயிட்டு சாயந்தரம் வந்துருவேனே.
ஒரு பேச்சுக்கு சொன்ன உடனே வந்துருவிய அந்த போத்தாங்க. இப்பெல்லாம் ஒன்றும் குழந்தை குழந்தைலாம் வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும். முத அத்தானு குழந்தை பிறக்கட்டும் நல்லபடியா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
நீ சொல்லிட்டா நான் விட்டுருவனாக்கும், அதையும் பாத்துருவோம் இன்னைக்கு.
ஆண்ட போய் சொன்னேன் பாரு. ஆமா, நீ ஏதோ எடுக்க வந்தில்ல, எடுத்துட்டு கிளம்பு. நீ இன்னும் இருந்த அம்புட்டுதான் எதையாவது பேசிட்டே இருப்ப.
என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே.
இப்படிலாம் நடக்கும்னு நினைச்சே பார்க்கலையே நான். அந்த 2 லட்ச ரூபா பணம் எங்கிட்ட தான் போயிருக்கும். நம்ம அத்தான் தந்ததோடி சரி, பணத்தை சரியா எண்ணிட்டு உள்ள வச்சது தானே. அதுக்கப்புறம் நம்ம பீரோ திறந்தோமா என்ன? இல்ல, சாரி கூட உடுமத்தை சரி மடிக்க வச்சிருந்ததான் எடுத்து கட்டணும். அப்ப கூட பீரோ திறக்கல. இந்த 2 லட்சம் எங்கதான் போய் தொலைஞ்சிருக்குமோ தெரியல. அதுல வந்த வேணதையா அத்தை ஏன் நம்ம மேல இப்படி கோவமா இருக்காங்க? நம்ம மேலையும் தப்பு தானே. நம்ம ஆனாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். அவங்க சொன்னது சரிதானே, சொல்லியிருந்தா கூட விட்டுருப்பாங்க போல. சொல்லாம இருந்ததுதான் அவளுக்கு கோவம் வந்துருச்சு. பாவம் அத்தான், அங்கிட்டு பேசுவாரா இங்கிட்டு பேசுவாரா, ரெண்டு பக்கம் பேச முடியாது. அதான் வாயடைச்சு நின்ட்டாரு. அவரையும் குறை சொல்றதுக்கு இல்ல. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் இப்படி ஓர வஞ்சனை பண்ற? பிறந்தோனே அம்மாவோட பாசம் இல்லாம வளர்ந்தேன். வளர்ந்ததும் கஷ்டப்பட்டு எம்பிட்டு வேதனைப்பட்டு நான் வளர்ந்தேன். இப்பதான் எனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கேன்னு சந்தோஷப்பட்டு அப்பான்னு மூச்சு விட்டேன். அது உனக்கு பொறுக்கல. மறுபடியும் நீ பழைய நிலைமையில எடி என்னைய கொண்டு வச்சுட்டியே. இதுக்கு எங்க அம்மா போன இடத்துக்கு என்னைய முதல்ல நீ அனுப்பியிருக்கலாமே, யாருக்கும் எந்த கஷ்டமும் இருந்திருக்காது.
பவித்ரா, பவி,
வாங்கப்பா, உள்ள வாங்க.
என்னம்மா எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆமா, மாப்பிள்ள வரலையா?
இல்லப்பா, அவர் நானுமே வந்தோம். என்ன அங்க வாசலே விட்டுட்டு போயிட்டாரு. அவருக்கு ஏதோ முக்கியமான வேலையாமா, வெளியூர் கிளம்புறாரு சாயந்தரம். அதான் இங்க இருக்கியா, அங்க அப்பா வீட்டை கொண்டு விட்டுட்டுமான்னு கேட்டாரு. நான் உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சா, அதான் என்னை இங்கே கொண்டு விட்டுருங்கன்னு. 2-3 நாள் ஆயிரும் அவர் வர்றதுக்கு. அதுவும் இங்கதான்ப்பா இருப்பேன்.
அப்படியாம்மா, மாப்பிள்ள வெளியூருக்கா போயிருக்காரு? நானும் போன் போட்டு கேட்கட்டுமா?
ஐயோ வேண்டாம்பா, இந்நேரம் கிளம்பிட்டு இருப்பாரு. அப்புறம் பஸ்ல டிராவல்ல இருப்பாரு, சவுண்டும் கேட்காது சரியா. அதனால இப்ப வேணாம்ப்பா, 2 நாள் கழிச்சு போன் பேசுங்க.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். 2 நாள் என்ன, எத்தனை நாள்னாலும் இருந்துக்க. நல்ல ரெஸ்ட் எடு. உனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ சொல்லு, அப்பா வாங்கிட்டு வரேன். சாப்பிட்டு எடுத்து நல்லா தெம்பா இருக்கணும் என்ன?
ஆ சரிங்கப்பா.
சரிம்மா, நல்லா தூங்கு என்ன. மத்தியானம் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு சித்தி கூப்பிடுவா.
அப்பா, நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல, பயமா இருக்கு. இது யார் மேல தப்புன்னு எனக்கே புரியல. அன்னைக்கே நீங்க சொல்லத்தான் செஞ்சீங்க, வேண்டாம் நானே என்கிட்ட இருக்கிற நகையை அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கிறேன், கடங்கால் வாங்கிக்கிறேன்னு எவ்வளவோ சொன்னீங்க. இவர் தான் கேட்கல. அவரையும் குறை சொல்றதுக்கு இல்ல. எதுக்கு மாமாவை நம்ம கடங்காரன் ஆக்கணும், நம்ம வீட்டுக்கு தானே வர்றா, நம்மகிட்ட தான் பணம் இருக்குன்னு அவர் நினைச்சாரு. இது எப்படி என் வீட்டுல என் மாமியாருக்கு தெரிஞ்சுன்னு எனக்கு தெரியலப்பா. உங்கள்கிட்ட எப்படி சொல்லன்னு எனக்கு புரியல. இதை மறைக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். நானே சொல்லட்டா கூட அத்தை உங்களுக்கு போன் போட்டு பேசதான் போறாங்க. எப்படி பார்த்தாலும் இது பெரிய பிரச்சனை தான் முடிய போகுது மட்டும் புரியுது. என்ன பண்ணதான் எனக்கே தெரியல.
பவி, என்னை மன்னிச்சிரு பவி. நான் உனக்காக பேசுவேனா அம்மாக்காக பேசுவேனா எனக்கு ஒன்னும் புரியல. மண்டை குழம்பிருச்சு. மன்னிச்சிரு பவி, மன்னிச்சிரு.
தென்றல் உன்னை தொடவில்லையா? என்னை சூடும் காதல் உன்னை சூடவில்லையா? என்னில் விழும் மழை உன்னில் விழவில்லையா? என்னில் ஏழும் மின்னல் உன்னில் ஏழவில்லையா? முகத்திற்கு கண்கள் ரெண்டு, முத்தத்திற்கு இதழ்கள் ரெண்டு, காதலுக்கு நெஞ்சம் ரெண்டு, இப்போது ஒன்றிங்கு இல்லையே. தனிமையிலே தனிமையிலே துடிப்பது மனசு, தனிமையிலே தனிமையிலே துடிப்பது இதுவரை சொல்லவில்லை. இரவா பகலா குளிரா வெயிலா என்னை ஒன்றும் செய்யாதே. கடலா புயலா இடியா மழையா நம்மை ஒன்றும் செய்யாதே.
உந்தன் மௌனம் ஏதோ செய்தடி, என ஏதோ செய்தடி. காதல் இதுதானா?